ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலபுருஷ சக்கரத்தின் 6ஆம் இடம், வித்யாகாரன் புதனின் மூலத்திரிகுண ஆட்சி வீடு. ராசிநாதன் புதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறாரு. 24ஆம் தேதி ஜனவரி 24 ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு குரு பார்வைக்கு வராரு. நல்ல அமைப்பு தான். குரு பார்வைக்கு புதன் வருது, மிகச்சிறப்பு தான். சூரியன் கூட சேர்ந்து சூரிய நாராயண யோகம். ஸோ ராசிநாதன் ராசிக்கு 1 4 குடையவன் 5ஆம் இடத்துக்கு வருது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரியா? மகரம் புதனுக்கு பிடித்த வீடு தான். மகரத்தில் இருக்கிற புதன் வந்து வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுப்பார். வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு ஜனவரி 24லிருந்து மிகச்சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. 5ஆம் இடத்துல இருக்கிற புதன் வந்து 11ஆம் இடத்தை பார்ப்பார். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். கடகம் ஒரு நீர் ராசி, மகரம் ஒரு நிலராசி. ஸோ நில நீர் ராசி சம்மந்தப்பட்ட காரியங்கள் இருக்கிறவங்களும் நல்லா இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்க, பில்டிங் கட்டி விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அதுபோக நீர், காய்கறி, விவசாயம், water can, ice cream, beauty parlour, இப்படி நிறையா சொல்லலாம். பியூட்டி பார்லர் வந்து கடகம் வந்து அழகு சம்மந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கும். ஸோ அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகே நேயர்களே, புதன் பயிற்சி ஆன பின்னாடி நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். ஏன்னா புதனை பற்றி நிறைய நேரம் கேட்குறாங்க, ராசிநாதனை பற்றி. ஸோ புதனுடைய அம்சம் எப்படி இருக்குது, சூரியன் கூட சேர்ந்து அந்த சூரிய நாராயண எப்படி உங்களுக்கு பரிபூர்ணம் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கடுத்து புதன் அடுத்து நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு. சனி கூட சேர்றாரு, சனி பகவானை சுபத்தப்படுத்துறாரு ராசிக்கு 6ஆம் இடத்துல. அடுத்து 7ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் கூட சேர்ந்து அளப்பரிய பலனை கொடுக்குறாரு. நீச பங்கம் அடைஞ்சு நல்ல உச்ச பலனை கொடுக்குறாரு, ராசியை பார்க்குறாரு. ஸோ புதனுடைய சஞ்சாரம் அடுத்து வருகின்ற ஒரு 4 மாதத்துக்கு நல்லா இருக்குது. சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் முக்கியமாக வந்து ராகுவை பற்றி பேச போகிறோம். ராகு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா 7ல் ராகு இருக்கக்கூடாது. அந்த ராகு பகவான் வந்து வர்ற 28ஆம் தேதி சுக்கிரன் கூட சேர்றாரு. ராகு சுக்கிர இணைவு. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்து 2 9 குடைவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. சுக்கிரன் வளர்த்தவங்க வந்து பொதுவாக கன்னி ராசியில் நல்லா இருப்பாங்க. பொதுவாக கன்னி ராசியில் ரிஷப லக்கணம் இது துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை தரும். கன்னி ராசியில் வந்து சுக்கிரனுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். கன்னி ராசியில் சுக்கிரன் நீசமானாலுமே கன்னி ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா 2ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவார். நல்ல விதமான பலன்களை நிறைய கொடுப்பாரு. அப்பேற்பட்ட சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு போய் நீசபங்கம் அடைகிறாரு. அது பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு 4 7 கூடிய குரு வந்து சுக்கிரன் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. சுக்கிரன் வீட்டு மீனத்தில், சாரி குரு வீடு மீனத்தில் சுக்கிரன் போகிறாரு. ஸோ அது பரிவர்த்தனை யோகம். 28/1/2025 30/5/2025 வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கும். இதில் சுக்கிரன் வந்து ராகுவோட சேருவார், வக்கரம் ஆடுறாரு. அதுக்கடுத்து பரிவர்த்தனை யோகம், இப்படி பலதரப்பட்ட பலன்களை கொடுக்குறாரு. சுருக்கமாக சொல்லணும்னா சுக்கிரன் வந்து 50% பலன்களை 7ஆம் இடத்துல இருந்து கொடுப்பாரு. ஆனால் அதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா ராகுவை சுபத்துவப்படுத்துவார். ஒரே நேரத்தில் தானும் 7 நாளைக்கு திரும்பி ராகுவை சுபத்துவப்படுத்துறது கன்னி ராசிக்கு வந்து நல்லதாக பார்க்கப்படுகிறது. கன்னி ராசியில் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ நோக்கமே அதான். ஏன்னா ராகு சுபத்துவம் மாறாரு ஏழாம் இடத்துல. ஏழாம் இடத்துல ராகு சுபத்துவம் மாறானே என்ன அர்த்தம்னா திருமண உறவு நல்லா இருக்கும். திருமணம் ஆகிறவர்களுக்கு திருமணம் இப்போ டக்குன்னு நடக்கும். 10 பொருத்தம் பார்த்து பிள்ளைகளுக்கு பிரச்சனை, பெற்றவங்களுக்கு பிரச்சனைலாம் இருக்கும். அதுபோக சில ஜாதகங்களில் வந்து பொருந்தாத ஜாதகத்தை சேர்த்து வச்சிருவாங்க. அதனால கணவன் மனைவி பிரிவு இருக்கும். அவங்க எதனாச்சும் பரிகாரம் பண்ணலாமா, கோயில் குளத்துக்கு போகலாமான்னு இருப்பாங்க. அதுபோக வந்து என்னென்னா அந்த சம்பந்தமும் நல்லா இல்லாமல் இருக்கும். திருமணத்தை சில பேர் சரியாக செய்ய மாட்டாங்க. அந்த என்ன சொல்கிறது, ஜாதகத்தில் வந்து மற்ற பொருத்தங்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. ஜாதக பொருத்தனும், லக்கண பொருத்தமும், கலஸ்தர பொருத்தம், தசா புத்தி இதெல்லாம் பார்க்காம அவசர கோலத்தில் திருமணத்தை பண்ணி வச்சுட்டு பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்க. அதனால ஜனன ஜாதகத்தை சரியாக பார்க்காதவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்குது. இந்த ராகுதோஷம் நாகதோஷம் சம்மந்தப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் அருமையாக இருக்குது. ஏன்னா ராகுவும் கேதுவும் சுக்கரனால சுபத்துவப்படுறாங்க. அதுபோக வந்து ஜனன ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் இருந்த இடத்துல பெண் ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடாது. அதாவது ஒரு மாப்பிள்ளை பொண்ணுக்கு வரன் பார்க்குறோம், பையன் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ, உதாரணத்துக்கு வந்து செவ்வாய் வந்து துலாமில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பெண் ஜாதகத்தில் துலாமில் வந்து சனி இருக்கக்கூடாது. அதாவது ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் செவ்வாய் இருந்த இடத்துல சனி இருக்கக்கூடாது, சனி இருந்த இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. இப்படி பார்த்து திருமணம் பண்ணணும். அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை வரும். சரியா? இப்படி சிக்கல் வரலாம், கல்யாணத்துக்கு பின்னாடி பிரச்சனை வரலாம், பிரிவினை வரலாம், மன நிம்மதி இழக்கலாம். அதனால சனியும் செவ்வாயும் வந்து ஜனன ஜாதகத்தில் பார்க்கணும். இருவருடைய ஜாதகத்தை சேர்க்கும் போது பார்க்கணும். இன்னைக்கு கணவன் மனைவி பிரச்சனை வர்றவங்க ஜாதகத்தில் வாங்கி பார்த்தோம்னா இந்த அமைப்பு இருக்கும். அதாவது ஆண் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ, எந்த ராசியில் இருக்காரோ அதே ராசியில் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் இருப்பார். அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் எந்த ராசியில் செவ்வாய் இருக்கிறாரோ அதே ராசியில் ஆண் ராசியில் சனி இருப்பார். ஸோ இங்கே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் தங்களுக்குள்ள மாறி இருக்கிறதுனால இந்த பிரச்சனை. அதுபோக 6, 7 அதிபதிகள் உங்கள் லக்கண ரீதியாக 6, 7 அதிபதிகள் வந்து ராகு கேது கூட சேர்ந்திருந்தாலும் கல்யாண பிரச்சனை வரும், கல்யாண தடை இருக்கும். அப்படி திருமணம் நடந்தாலும் அது தோல்வியில தான் முடியும். ஸோ இது கவனமாக பார்த்துக்கணும். ஜனன ஜாதகத்தில் 2ஆம் இடம் 7ஆம் இடம் குடும்பஸ்தானம் கலஸ்தர ஸ்தானமும் கலஸ்தர ஸ்தானாதிபதிகள் வந்து 6, 8க்கும் கூட சேரக்கூடாது. சரியா? அவங்க கூட சேரும்போது அந்த தாம்பத்தியம் நல்லபடியாக இருக்காது. இதையும் கவனிக்கணும். சரியா நேர்களே? நான் சில தகவல்களை சொல்லிட்டு பலனை சொல்கிறேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. வயதானவர்களுக்கு பிரச்சனை இல்லை, வாழ்க்கை போயிடும். ஆனால் கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க, திருமணமாக போகிறவங்க, திருமணமாக இருக்கிறவங்களாம் இந்த வீடியோ கவனமாக பார்க்கணும். அதாவது 2, 7 அதிபதிகள் வந்து 6, 8 அதிபதிகள் கூட சேர்ந்துருக்கக்கூடாது. அப்படி சேர்ந்து அவங்க தசாபுத்தி நடந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். குடும்பஸ்தானாதிபதியும் கலஸ்தர ஸ்தானாதிபதியும் 6, 8 சம்மந்தப்படக்கூடாது. அதுபோக இப்படி சில அமைப்புகள் நிறைய இருக்குது. ராகு கேதுகள், குறிப்பாக ராகு பகவான் 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடாது. இருந்தாலும் இதில் தோஷத்தை கொடுப்பாரு. இப்போ வந்து அவர் சுபத்துவம் மாறாரு. வருகிற 28ஆம் தேதியிலிருந்து மே 30ஆம் தேதி வரைக்கும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அந்த மே 30க்குள்ளே அவர் வந்து பயிற்சியை 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சரியா? அதனால 18/5/2024 ராகு பகவானால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் ஒரு சார்ட் அவுட் ஆயிரும். பெரிய விஷயம் என்னன்னா கணவன் மனைவி உறவுல பிரச்சனை தீரும். கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், சொந்த பந்தம் இந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகி சரியாக போயிடும். பொறுத்தது பொறுத்தீங்க. 28ஆம் தேதி வரைக்கும் பொறுங்க. இன்னும் எத்தனை நாள் இருக்குது? இன்னொரு 10 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி தேதி 18. 28ஆம் தேதி சுக்கிரன் கூட ராகு சேர்ந்துட்டாருன்னா பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா நிறைய பேர் அதை தான் கேட்குறாங்க கமெண்ட் பாக்ஸில். கணவன் மனைவி பிரச்சனை தான் நிறைய வருது. அதனால் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆள் சாதுவாக இருப்பீங்க. ராகு சுக்கிரன் எனவே 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆள் சாதுவாக இருப்பீங்க. கோவப்பட மாட்டீங்க. நல்ல டேலண்ட் இருக்கும், திறமைகள் இருக்கும், சகல விதத்திலும் தகுதியானவனாக இருப்பீங்க. பொறுமையுடையார் எல்லாம் உடையார் சொன்ன மாதிரி பொறுமையாக இருக்கிறதுக்கு வளர வாய்ப்பு இருக்குது. சிந்தனையும் செயலும் சிறப்பாக இருக்கும். நல்ல சுயமாக சம்பாத்தியம் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி பழிபாவத்துக்கு ஆளானவனா அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. உங்களை 4 பேருக்கு நல்ல விதமாக தெரியப்படும். சொந்த பந்தத்துக்கிட்ட நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். அதுபோக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு சார்ட் அவுட் ஆயிரும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மலச்சிக்கல், இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். அதுபோக உங்கள் கணவனோ மனைவியோ லைஃப் பார்ட்னருக்கு முடியாமல் இருந்திருக்கும். அதுக்காக மருத்துவ செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. இனிமேல் இதெல்லாம் சரியாக போயிடும். சரியா? எல்லாத்தையும் அந்த 7ஆம் இடத்துல இருக்க ராகு தான் செஞ்சார். குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். பொதுவாக ஒரு மனிதனுக்கு குடும்பங்கிறது மனைவி உறவு தான். ஆணுக்கு மனைவி உறவு, பெண்ணுக்கு கணவன் உறவு. இதில் தான் பிரச்சனைகள் நிறைய வருது. 30 வயசுக்கு மேலே தான் பிரச்சனையே. திருமணமாகி 30 வயசுக்கு மேலே தான் பிரச்சனை. தனியாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ராஜாவாக இருந்துட்டு போயிடுறோம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு துணை வந்த பின்னாடி தான் வினையே ஆரம்பிக்குது. அந்த துணை வந்து நல்ல துணையாக இருக்கணும். இல்லைன்னா வினை தான். வினைனா என்ன? வேலை தான். வினைக்கு பேரே வேலை தான். அது நல்ல வேலையாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. கெட்ட வேலைன்னா நம்மளை போட்டு பார்த்துருது. ஓகே, இப்போ வந்து ராகு சுக்கிரன் நினைவு நல்லா தான் இருக்குது. இருந்த போதிலும் நான் சில பரிகாரங்களை சொல்கிறேன். அந்த பரிகாரங்களை செய்யுங்க. ஜனன ஜாதகத்தில் ராகு சம்பந்தம் இல்லாதவர்கள், ராகு கெட்டு போனவர்கள், இதனால் திருமண அமைப்பில் சில பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் நான் சொல்கிற பரிகார வழிபாடை செய்யுங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சரியா? அந்த பக்கம் இருக்கிறவங்க, கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்க, சவுத் சைடு இருக்கிறவங்க வந்து சங்கரன் கோயிலுக்கு போகலாம், சங்கரநாராயணர் கோயிலுக்கு போகலாம், கோமதி அம்மனை வழிபடலாம். அதுபோக வந்து திருநாகேஸ்வரம் போகலாம், காளகஸ்தி போகலாம், ரெட்டை திருப்பதிக்கு போகலாம். ரெட்டை திருப்பதிக்கு வந்து நவ திருப்பதியில் இருக்குது. அதுபோக நவ கைலாசத்துலேயும் ராகு ஸ்தலம் இருக்குது, அங்கேயும் நீங்கள் போகலாம். சரியா நேர்களே? இப்படி ஒரு 4-5 தலத்தை சொல்கிறேன், அது இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். குன்னத்தூர் போகலாம், நவ கைலாசம். இதெல்லாம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. கூகுளில் போட்டிங்கன்னா சக்கு டக்குன்னு வந்துடும், அட்ரஸ்ஸு மேப்பெலாம் வரும், அதை நீங்கள் பண்ணிக்கலாம். சரி, மற்ற வேறு என்ன சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, இந்த ராகு சுக்கிரன் சேர்றதுனால கணவன் மனையை விட்டு பிரிந்தவர்கள், பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் அரச மரத்தில் இருக்கிற நாகங்கள், அரச மரத்துக்கடி போனீங்கன்னா நாகர் சிலை இருக்கும். அதில் ஒரு சில சிலையில் 2 நாகங்கள் பின்னின மாதிரி இருக்கும், 2 நாகங்கள் சேர்ந்து இருக்கும், வால் பகுதி சேர்ந்து தலை மட்டும் தனித்தனியாக இருக்கும். அப்படிப்பட்ட நாகர் சிலைக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுங்க, மஞ்சள் அபிஷேகம் பண்ணுங்க, தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்கில் தீபம் ஏற்றுனீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களை விட்டு போன கணவனோ மனைவியோ உங்களை வந்து சேரும். நிறைய பேர் இன்றைக்கி அதில் தான் இருக்கிறாங்க. சார் மனைவி கோச்சிட்டு போயிருச்சு சார், என் மனைவி உங்கள்கிட்ட சேர்ந்த வாழ்மா இருக்கிறா, புருஷன் போயிட்டான், புருஷன் இன்னொரு பொண்ணுக்கிட்ட தொடர்பில் இருக்கிறான், என்னை மறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த வேலையை பண்ணுங்க. அதுபோல் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இரவு 8 to 9 வெள்ளை மொச்சை அதை வந்து தீபத்தில் போடுங்க. ஒரு எத்தனை மொச்சை போடுங்க, ஒரு 6 மொச்சையை போடுங்க. ஒரு சின்ன மண்சட்டி கிளியாஞ்சட்டியில் நெய்யை ஊற்றிருங்க. நல்லெண்ணெய் வேண்டாம், நல்லெண்ணெய் வந்து சனிபகவானுடைய இதில் வரும், அதனால் நெய் ஊற்றுங்க. சரியா? நெய் ஒரு சின்ன பாக்கெட் வேணாலே போதும். ஒரு 10 ரூபா பாக்கெட் வேணாலே 3 விளக்குக்கு நெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் போல் ஊற்றுங்க, ஒரு 1.5 ஸ்பூனு. அதில் இருக்கிறதே 3 ஸ்பூனு தான் இருக்கும். ஒரு ஸ்பூனை ஊற்றி இல்லை 1.5 ஸ்பூனை ஊற்றி ஒரு திரியை போட்டு 6 மொச்சை பயிறு, வெள்ளை கலரில் இருக்கிற மொச்சை பயிறு போட்டு தீபத்தை ஏற்றுங்க. இப்படி போட்டுட்டு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து பூஜை அறையில் மகாலட்சுமி படத்தை கும்பிட்டு வந்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல பிரச்சனை தீரும். அதுபோக பெண்கள் பிரிந்து சென்ற கணவன் வரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணீங்கன்னா செவ்வாய் உரை இரவு 8 to 9 வந்து அபிஷேகம் பண்ணுங்க. சரியா? அபிஷேகம் செய்யலாம். நீங்கள் நாகர்களுக்கு நாக சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அம்மன் கோயிலுக்கு தான் போகணும். செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 அம்மன் கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகத்துக்கு பால் கொடுக்கலாம். இல்லைன்னா செவ்வாயோட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு சித்திரை, மிருக சிரிசம், அவிட்டம் இந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கும் நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணலாம். சரியா? பரிகாரம் பண்ணினீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அன்றைக்கி அந்த வேலை இந்த காரியத்தை செய்யலாம். பரிகாரம்னா என்ன? வழிபாடு தான். சின்ன சின்ன பொருட்களை வச்சு வழிபாடு, பால், விளக்கு, நான் சொன்ன மாதிரி அந்த காம்பினேஷனில் சில வழிபாடை பண்ணினீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதுபோக செவ்வாய்க்கிழமை அகல் விளக்கில் வந்து துவரம்பருப்பை போட்டு அதில் நெய்யை ஊற்றி தீபத்தை போடலாம். துவரம்பருப்பு வந்து அங்காரகனுடைய அம்சம். சரியா? அதனால துவரம்பருப்பு போடலாம். மொச்சை வந்து சுக்கிரன். ஸோ உங்கள் கணவனை விட்டு போனவர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் வந்து முக்கியமாக செவ்வாயும் சுக்கிரனும் தான். சரியா? இதை செய்யுங்க, எல்லாமே சரியாக போயிடும். அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு நல்ல நிலைமையில இருப்பார். இங்கே ஏன் செவ்வாயை கொண்டு வராருன்னா செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. எங்கே வராருன்னா சாரி 10ஆம் இடத்துக்கு வராரு. ராகுக்கு கேந்திரமாக வராரு. ராகு கேதுகளுக்கு கேந்திரமாக இருக்கிற கிரகங்களுடைய எஃபெக்டை எடுத்து ராகு செய்வார். செவ்வாய் வந்து வருகிற 21ஆம் தேதி, அது சுக்கிரனும் ராகு சேர்றதுக்கு முன்னாடியே செவ்வாய் 21ஆம் தேதி உங்கள் ராசி 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். ராகுக்கு 4ஆம் இடத்துக்கு கேந்திரத்தில் வந்துடுவார். ஸோ அவரும் வந்து 3/4/2025 வரைக்கும் ராகு கேந்திரமாக இருக்கிறதுனால இந்த செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா கூடுதல் சிறப்பை தரும். நடக்க வேண்டியது சீக்கிரமாக நடக்கும். சரியா? நமக்கு நல்லது நடக்கணும், அவ்வளோதான். அதுக்கு வந்து நீங்கள் உங்களை தயார் பண்ணிக்கோங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது நேயர்களே. கன்னி ராசிக்கு இது ஒரு அருமையான காலகட்டம், ஒரு வரப்பிரசாதம். கணவன் மனைவி உறவில் இருக்கிறவங்க, பிரச்சனையில் இருக்கிறவங்களாம் இதை நீங்கள் செய்யலாம். சரியா? ராகு சாந்தமாவார், உங்கள் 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 பிரச்சனை தீரும். திருமணம் ஆகாதமாக தள்ளிக்கிட்டே போகுது, வரனே அமைய மாட்டேக்கே அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த காரியத்தை செய்யலாம். திருமண உறவுல பிரச்சனை இருக்கிறவங்களும் செய்யலாம். கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, ரெண்டு பேர்த்துக்கு சரியாக ஒத்து போக மாட்டேக்கி, மனப்பிரச்சனை, உடலில் பிரச்சனை, உடல் உறவுல பிரச்சனை, சில சிக்கல்கள் வெளியே சொல்ல முடியல, மனசுக்குள்ளேயே வச்சுருக்குறோம், இப்படி நிறைய மறைமுக பிரச்சனைலாம் இருக்கிறவங்க இந்த நான் சொன்ன பரிகாரத்தை பண்ணுங்க. நாகர்கோவிலில் இருக்கிறவங்க, கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க, நாகர்கோவிலில் நாகர் தெய்வம் இருக்குது, அதனால தான் நாகர்கோவில் இருக்காங்க, அங்கேயும் போகலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை ராகு வெளியில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம்.
அந்த நேரங்காலம் தான் ரொம்ப முக்கியம். சரியா? தெய்வத்தை கும்பிட்றதுல வந்து இந்த நேரங்காலம் பார்த்து கும்பிட்டோம்னா நல்லது. ஒன்று கிழமை முக்கியம், இல்லைன்னா நேரம் முக்கியம், இல்லைன்னா ஓரம் முக்கியம். ஓரை, வேலை, கிழமை இந்த மூணையும் வந்து கோயின்சைடு ஆகும்போது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். சில நேரத்தில் அந்த நட்சத்திரமும் வந்துடும். நட்சத்திரமும் வந்துருச்சுன்னா மிகச்சிறப்பு தான். அதைத்தான் எதுவுமே வந்து நேரங்காலம் பார்த்து செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அந்த சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த பரிகாரத்தை ஒரு 10 நிமிஷம் அந்த காரியத்தை பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டோம் வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், நல்லது நடக்கும். நம்ம மெனக்கடணும். சரியா? சும்மா உட்காந்துட்டே இருந்தோம்னா எதுவுமே நடக்காது. மெனக்கடணும். குடும்பத்தில் பிரச்சனை வந்து கோர்ட்டு கேஸுக்கு போகிறது, அவரை பார்க்கறது இவரை பார்க்கறது, ஆளுகள் வச்சு பேசுறது, அதுக்கு பணத்தை செலவு பண்ணுறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே தெய்வத்தை முழுமையாக நம்பி சில காரியங்களை நம்ம மனமும் வந்து செஞ்சோம்னா கண்டிப்பாக அதுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நேயர்களே, இந்த வீடியோ பதிவை கன்னிராசிக்கு நான் மெனக்கிட்டு போடுறேன். குறிப்பாக கணவன் மனைவி உறவுக்காக தான் போட்டேன். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு சுபத்துவம் மாறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் சுக்கிரன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆறாரு, 2, 9 கூடையவன். அதனால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. சுக்கிரன் பெண்ணை குறிக்கிற கிரகம். கணவன் மனைவி உறவு ஒரு பக்கம் வலுப்பட்டாலுமே குடும்பத்தில் மற்ற பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் இணங்கி போங்க. அது மாதிரி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிறர் விஷயத்துல எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக தாப்பன் வழி உறவு முறை விஷயத்துலையும் கவனமாக இருங்க. தகப்பன் வழி உறவில் அத்தை மார்கள், அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சி இவங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சுக்கிரன் 9 கூடையவன், பெண் கிரகம், அப்பா வழி பிறந்த பெண்கள் அப்படின்னா அத்தை முறை தான் வரும். அத்தை முறை விஷயத்துலையும் கவனமாக இருங்க. கணவனை பெற்ற மாமியார் அவங்க விஷயத்துலையும் கவனமாக இருங்க. ஒன்று இருந்தாலும் ஒன்று இல்லை. இதுதான் ஜோதிடத்தில் உள்ள பலன்கள். ராகு சுபத்துவம் மாறாரு, சுக்கிரன் வந்து வீக்காராரு. வீக்கானாலும் முதலுக்கு மோசம் இல்லை, ஒரு 50% நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இருந்தாலும் நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். இன்றைக்கும் எச்சரிக்கை உணர்வுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வராது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை வந்து சீக்கிரம் வெளியே வந்துடலாம். சரியா? தற்காப்பு தான் ரொம்ப முக்கியம். மழை வரப்போகுதுன்னு நினச்சிட்டு குடையை எடுத்துகிட்டு போயிட்டோம்னா மழையில் நனையாமல் வந்துடலாம். இல்லை நான் அப்படி தான் போவேன்னா நனைஞ்சிட்டு மறுநாள் சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், ஊசி போடணும். இதுதான் உதாரணம். அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார் பண்ணிக்கோங்க. ராகு நல்ல நிலைமைக்கு வராரு. அடுத்த ராகு பயிற்சி நல்லா தான் இருக்குது. ஜனன ஜாதகத்தில் இப்போ ராகு திசை நடக்கிறவர்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், பழைய வீடியோ போட்டிருக்கிறேன். கன்னிராசிக்கு ஒரு 35 வயசு உள்ளே இருக்கிறவங்களுக்கு ராகு திசை நடக்கும். அவங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா அணுகுங்க, ஜாதகத்தை நல்லபடியாக பார்த்து தருவோம். மற்றபடி ராகுவால் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கேதுவும் 12ஆம் இடத்துக்கு தான் போகிறாரு. ஸோ ராகு கேதுகள் அடுத்த பயிற்சி வந்து கன்னிராசிக்கு மிகச் சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சனி பகவான் தான் 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. 7ல் சனி இருக்கக்கூடாது, கண்டக சனி. அது வரும்போது பார்ப்போம், ஏப்ரல் மாதத்துக்கு மேலே பார்ப்போம். ஏன்னா மே மாதத்துக்கு மேலே தான் அவர் 7ஆம் இடத்துக்கு வராரு. மார்ச் 29ஆம் தேதி தான் பயிற்சி ஆகுது சனி பயிற்சி. ஸோ ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்துடுவார். குரு சாரத்தில் தான் போகிறாரு. அது ஒரு பெரிய காம்பினேஷன் அங்கே இருக்குது. அந்நேரம் வந்து 7ஆம் இடத்துல ஏகப்பட்ட கிரகங்கள் இருக்குது. ஒரு 5-6 கிரகங்கள் இருக்குது. ராகு, சுக்கிரன், சனி பகவான், சூரியன் இப்படி இருக்குது. அன்றைக்கி டேட்டுக்கு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த சார்ட்டு வரும். சரியா? நான் அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஒரு காம்பினேஷனில் சனி பகவான் பலங்களை கொடுப்பாரு. இந்த காலகட்டம் கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய கிரகங்களுடைய தாக்கம் வந்து கன்னி ராசிக்கு வரும். அந்த மார்ச் 29ஆம் தேதி வாக்கில் இன்னும் நாள் இருக்குது. இன்றைக்கி வந்து ஜனவரி 18 தான், இன்னும் நாள் இருக்குது. நான் அப்பப்போ தெரியப்படுத்துவேன், சாதக பாதங்கள்லாம் சொல்லுவேன். சாதகத்தெல்லாம் விட்டுருங்க, பாதகமான விஷயத்தில் கவனமாக இருங்க. சரி நேயர்களே, இது வந்து கணவன் மனைவி உறவுக்கு ஒரு இது விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். அதுபோக நிறைய நேரில் என்கிட்ட கேட்பாங்க, கமெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, சொத்து பத்து விஷயம், வீடு வாங்கலாமா சார், மனை வாங்கலாமா, சொத்து பத்து விற்க மாட்டேக்கி, இருக்கிற இட பிரச்சனை, மன பிரச்சனை, பூர்வீக சொத்து விஷயங்கள், இதில் வந்து வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குது. ஏன்னா ராகு வந்து பாட்டனை குறிக்கிறவர், கேது வந்து பாட்டியை குறிக்கிறவர். உங்கள் ராசிலேயே 2 பேர் இருக்காங்க. கேது ராசியில் இருக்கிறதுனால பாட்டி வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். அம்மா பத்த பாட்டியோ அப்பா பத்த பாட்டியோ, பாட்டி விஷயத்தில் வர சொத்து பத்துகள், நகை நட்டுகள், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். இட பிரச்சனை, மன பிரச்சனை, மண் பொன் எதாக இருந்தாலும் சரி. அது மாதிரி ராகு தாத்தாவை குறிக்கிற கிரகம், தாத்தன் பாட்டன் பூட்டன். இப்போ இந்த 2 கிரகங்களுமே சுபத்துவம் ஆகின்றன சுக்கரனால. அதனால் இந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து நான் சொன்ன பரிகாரத்தை பண்ணுங்க. ரொம்ப ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன பரிகாரம் தான். இந்த சொத்து பத்து விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, இடம், மனை, வீடு, இடம் வைக்க மாட்டேங்க, இடம் வாங்கணும், இப்படி எதாக இருந்தாலும் சரி, விற்கவோ வாங்கவோ அதில் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து செம்பருத்தி பூ 11 பூவை மஞ்சள் நூலில் கட்டி மாரியம்மனுக்கு போடுங்க. வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை போடுங்க. ஒன்று அம்மன் கோயிலில் போடுங்க, போக முடியலன்னா வீட்டில் இருக்கிற அம்மன் படத்துக்கு போடுங்க. கருமாரியம்மன் படம் இல்லைன்னா சமயபுரத்து மாரியம்மனுக்கு போடுங்க. வீட்டில் செம்பருத்தி பூ போட்டு சாமி கும்பிடலாம். அடுத்து வந்து முருகப்பெருமான் படம், திருச்செந்தூர் முருகப்பெருமான் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடுங்க. எல்லார் வீட்லையும் மேக்ஸிமம் இருக்கும். இல்லைன்னா சின்ன ஃபோட்டோ வாங்கி செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 முருகப்பெருமானுக்கு 2 செவ்வாழை பழம், கொஞ்சம் செவ்வரளி பூ பறித்து அவர் போட்டாக்கு பாதத்தில் போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. முருகப்பெருமானோட நாமத்தை சொல்லுங்க. முருக கந்தசிகவசம் படிங்க. வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தலர் சேவா என்று திருநீரடைவருக்கு மேவராத வினை. உருவா அருவாய் உளதாய் அலதாய் மருவா மலரா மணியா ஒளியா கரையா கருவா உயிரா கதியா விதியா குருவா வருவா அருளா குவனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், நெஞ்சு மலர் அஞ்சேல் என வேலு தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நினைக்கல் இருகாலம் தோன்றும் முருகா என்று ஒதற்கு முன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே. இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச சுலோகத்தெல்லாம் சொல்லுங்கள். கந்தச கவசம் படிங்க. இல்லைன்னா ஓம் சரவண பவான்னு ஒரு 51 தடவை சொல்லுங்கள். முருகப்பெருமானை கும்பிட்டாலும் அந்த சொத்து பத்து வீடு மனை கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். அடுத்து வந்து வராகி அம்மன், சப்த கண்ணீரில் வந்து வராகி அம்மன் ஒரு கோயில் இருக்கும். 7 தெய்வத்தில் வராகி அம்மன் கோயில் இருக்கும். ஒரு விக்கிரம் இருக்கும், சிலை இருக்கும். அந்த சிலைக்கு அகல் விளக்கு போடுங்க. சனிக்கிழமை இரவு 8 to 9.
அந்த அம்மனுக்கு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினீங்கன்னா அது சிறப்பை தரும். 3 வழிபாடு சொல்லியிருக்கிறேன். மாரியம்மனுக்கு செம்பருத்தி பூ போடுறது, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுறது, வராகியம்மனுக்கு விளக்கு போடுறது. இது மூணையும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த இடம், மனை, வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முடியும். அதுபோக கூடுதலாக ஒன்று செய்யலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் படத்துக்கு 6 வெற்றிலை வாங்கி ஒரு தாம்பூலத்தில், அந்த தாம்பூலம் சில்வராக இருக்கக்கூடாது, தாமிரமாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம். அதில் வந்து 6 வெத்தலையை ஸ்பைரலாக வச்சிடணும், வட்டமாக வச்சிடணும். இப்படி 6 வெத்தலையை ரவுண்டாக அடுக்கிட்டு தரையில் அதில் தாம்பூலத்து மேலே வச்சுட்டு நடுவில் அகல் விளக்கு வச்சுருங்க. அதில் வந்து நெய்யை ஊற்றி தீபத்தை போட்டுருங்க. வெத்தலை காமாக கிள்ளிருங்க. கிள்ளி அந்த சட்டிக்குள்ளே போட்டுருங்க. அந்த அகல் விளக்குள்ளே போட்டுருங்க. அந்த தீப விளக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா விளக்குள்ளே போட்டுருங்க. தீபத்தை பொறுத்துருங்க. நல்ல ஒரு நறுமணம் வரும். வெத்தலை வந்து சூடாகும்போது நல்ல ஒரு நறுமணம் வரும். இப்படி வந்து ஒரு 6 வாரம் பண்ணுங்க. சரியா? 6 வாரம் பண்ணாலும் நீங்கள் நினைத்தது நடக்கும். ஸோ 4 பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். எல்லாமே வீட்டில் இருந்தே செய்யலாம். இந்த வராகம்மன் பரிகாரம் தான் கோயிலுக்கு போகணும், மற்ற எல்லாமே வீட்டிலே செய்யலாம். சரியா? ஏன்னா நமக்கு வீடு தான் ரொம்ப முக்கியம். கோயில் குளத்துக்கு போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு அங்கே போய் இடிபாட்டில் சிக்கிக்கிட்டு அடுத்தவனை பார்த்துக்கிட்டு சில காரியத்தை செய்த காட்டிலையும் வீட்டில் மனம் உருகி வேண்டி விரும்பி சிறப்பாக செஞ்சிடலாம். டென்ஷன் இல்லாமல் செய்யலாம். நிறைய பேர் இங்கே செய்கிற தப்பே அதான். கோயில் குளத்துக்கு போகும்போது டென்ஷனாக போயிடுறாங்க. பதட்டத்தோடும் படபடப்போடும் போகிறது, கூட்ட நெருக்கில் சிக்கிறது, மனதை ஒரு பக்கம் முடுத்த முடியாமல் சாமி கும்பிட்றது, வேண்டாம் விருப்போடு சாமி கும்பிட்டு வந்துடுறாங்க. எந்த தெய்வமும் கஷ்டப்பட்டு வர சொல்லலை. நம்ம சாத்வீகமாக இருந்து அமைதியாக இருந்து தெய்வத்தை கும்பிட்டாலே போதும். மனதை ஒருமுகப்படுத்தினாலே தெய்வம் நம்மக்கிட்ட வந்துடும். அதனால் வீட்டில் இருந்தே பிரார்த்தனை பண்ணுங்க. சரியா? சிறப்பை தரும். இதை செய்யுங்க. இதெல்லாம் வந்து இந்த இடமனை வீடு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு செய்கிற பரிகாரம். ராகு பகவானை பற்றி முன்னாடி சொல்லிட்டேன், அதையும் செய்யுங்க. சின்ன சின்ன பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா சிறப்பை தரும். ஏன்னா இன்றைக்கி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனையை தீர்க்கணும், சந்தோஷமாக வாழணும். சொந்த பந்தத்தில் ஓரளவு தான் கூடி பேசுவாங்க. மற்றபடி தெய்வம் தான் நமக்கு துணை. சரியா நேரில் இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் தான் அனைத்தும் வசப்படும். அந்த இறைவனை நினைங்க, நல்லபடியாக நடக்கும். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ வாயிலாக கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திர நேயர்களுக்கு சில தகவல்களை சொல்லியிருக்கிறேன். உத்திர நட்சத்திரநாதன் சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அஸ்த நட்சத்திரநாதன் சந்திரனும் வளர் ஒரு ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. சித்திரை நட்சத்திரநாதன் செவ்வாய் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறாரு, வக்கரகதியில் இருக்கிறாரு, சிறப்பு தான். 3 நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. மற்ற கிரக நிலைகள் மாறும்போது வீடியோ போடுறேன். இந்த தசாபுத்தி பலன்கள் நிறைய பேர் கேட்டாங்க, குரு தசைக்கு போடுங்க சார் அப்படின்னு இருக்காங்க, அதுக்கும் போடுறேன். குரு தசை சனி தசைக்கும் போடுறேன் நான். கொஞ்சம் வயதானவர்களுக்கு நடக்கும். 45 வயசு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு குரு தசை சனி தசை நடக்கும்.
40 வயதுலேருந்து ஒரு 70 வயது இருக்கிறவங்களுக்கு குருதசை சனி தசை நடக்கும். அவங்களுக்கும் கவர் பண்ணுறேன். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையில கொடுப்பார். அனைத்து நலங்கள் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. உங்களுக்கு உண்டான அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரும். அது செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி, ராகு தோஷமாக இருந்தாலும் சரி, சரியாயிரும். செவ்வாய் தோஷத்துக்கும் நான் செவ்வாய் தோஷத்துக்கும் சில வழிபாடு சொல்லியிருக்கிறேன், பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். ராகு தோஷத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். இந்த ராகு தோஷம் செவ்வாய் தோஷம் தான் பிரச்சனையை கொடுக்கும். இது வந்து செவ்வாய் தசை நடக்கிறவங்களும் செய்யலாம், ராகு தசை நடக்கிறவங்களும் செய்யலாம். வாழ்த்துக்கள். அதுபோக மற்ற தசையில் வந்து ராகு புத்தி செவ்வாய் புத்தி நடக்கிறவங்களும் செய்யலாம். சரியா? அது நீங்கள் உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வழிபாடை சரி பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.